Hello guys, நான் உங்கள் சித்ரபாணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா class ten standard chapter two numbers and sequence exercise two point two question number two. If m and n are the natural numbers, for what values of the m does two power n and five power n, two power m and five power m ends in five அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா m n natural numbers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேச்சுரல் நம்பர்ஸ்னா ஸ்டார்ட்ஸ் வித் ஒன். ஸோ ஒன்லேருந்து ஆரம்பிக்கிற நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. For what values of m, எம்மோட எந்தெந்த வேல்யூக்கெலாம் இந்த பர்டிகுலர் அவங்க கொடுத்துருக்க எக்ஸ்பிரஷன் வந்து ஃபைவ்ல முடியும்னு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், பட் ஆனால் ரொம்பவே ஈஸி. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் ஒரு ரெண்டு சினாரியோ எடுத்துக்கலாம். ஒன்று வந்து என், இன்னொன்று வந்து எம். ஸோ ரெண்டுத்துக்குமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நேச்சுரல் நம்பர் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஜீரோ ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட் நான் ஒன் போட போகிறேன். அப்போ டூ பவர் ஒன் அப்படின்னு போட்டிங்கன்னா டூ, ஃபைவ் பவர் ஒன் அப்படின்னு போட்டிங்கன்னா ஃபைவ். ஓகே, அடுத்து டூ போடுறீங்க, இது வந்து ஒன்னுக்கு. அதே மாதிரி டூக்கு போடுறீங்க, two power two four, five power two twenty five. Okay, அதே மாதிரி த்ரீ போடுறேன். நேச்சுரல் நம்பர் தானே, ஸோ எது வேணால் அப்படியே போட்டுக்கிட்டே போகலாம். Okay, so two power three எவ்வளோ அப்படின்னா எயிட்டு, ஃபைவ் பவர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இதில் ஒரு சின்ன சே இது ஒரு சின்ன ரிலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா என்னுக்கு வந்து நீங்கள் எந்த வேல்யூ போட்டாலுமே டூ பவர் என்னுக்கு என்னவா இருக்குன்னா ஈவனாக தான் இருக்குது. கரெக்டாக? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர் தான். Okay fine. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்முக்கு நீங்கள் எந்த வேல்யூ போட்டாலும் end with five, end with five. Fine. இது ரெண்டுமே தனித்தனியாக நமக்கு இந்த ரெண்டு கேரக்டரிஸ்டிக்ஸை கொடுக்குது. ஆனால் அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க அந்த எக்ஸ்பிரஷன் வந்து எண்ட் வித் ஃபைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க கொடுத்துருக்க எக்ஸ்பிரஷனை இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்படி மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா two power n into five power m அதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ மல்டிபிள் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேல்யூக்கு என்ன வரும் சொல்லுங்கள்? டூ இன்டூ ஃபைவ் எவ்வளோ? டென். அதாவது ஒன்னுன்றது சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப உங்களுக்கு டென் கிடைக்குது. டூன்றது சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப என்ன கிடைக்கும்னா two power two into five power two. இதுக்கு என்ன கிடைக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ ஃபோர் வந்து ஹண்ட்ரட். கரெக்டா? அதே மாதிரி த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா two power three into five power three. So இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா one twenty five into eight. So one twenty five into eight வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் வரும். So thousand. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோவில் தான் முடியுது. அவங்க கேட்டிருக்க எக்ஸ்பிரஷனில் எதுவுமே வந்து ஃபைவ்ல முடியல. சரி, வெறும் மூணு நம்பரை வச்சு பார்த்தா மட்டும் போதுமா அப்படின்னா தாராளமாக போதும். ஏன்னா டூ பவர் என்னுக்கும் சரி ஃபைவ் பவர் எம்முக்கும் சரி ஸ்டார்டிங் வர நம்பரோட அதோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் அடுத்தடுத்த நம்பர் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் மூணு நம்பரை வச்சு பார்த்ததுல நமக்கு என்ன இருக்குன்னா ஜீரோவில் தான் முடியுது. அவங்க கேட்ட மாதிரி ஃபைவ்ல முடியவே இல்லை. Therefore there is No values of m which satisfy the condition அப்படின்றது உங்களுடைய ஃபைனல் ஆன்சர். புரிஞ்சுதா? Thank you.